தமிழகத்திலேயே முதல் முறையாக இருப்பவர்கள் கொடுப்பதை இல்லாதவர்கள் பெற்றுக்கொள்ளும் வகையில் அன்புக்குடில் எனும் உதவும் கரங்களின் சேவை மையம் படூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே இன்று திறந்து வைக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சி சென்னையை அடுத்து வளர்ந்து வரும் பகுதியாக உள்ளது. இங்கே பல அடுக்குமாடி குடியிருப்புகள், தொழில்துறை நிறுவனங்கள் அமைந்துள்ளது. இங்கு வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகளும் பொதுமக்களும் தங்களுக்கு தேவை போக மீதமுள்ள பொருட்களை இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவும் வகையில் படூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே அன்பு குடில் எனும் உதவும் கரங்களின் சேவை மைய திறப்பு விழா இன்று ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர், மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் கே ஏ எஸ் சுதாகர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் தங்களுக்கு தேவையில்லாத புத்தகங்கள், உணவுப் பொருட்கள், துணிமணிகள் ஆகியவற்றை யாருக்கு கொடுப்பது, எங்கு சென்று கொடுப்பது என தெரியாமல் வீணடித்து வருகின்றனர். இதனை போக்கும் வகையில் தங்களுக்கு தேவைப்படாத பொருட்களை இந்த மையத்தில் சென்று வைத்துவிட்டால் தேவைப்படுவோர் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம் எனும் நோக்கில் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையின் பெருமுயற்சியில் இந்த மையம் திறந்து வைக்கப்பட்டது. மேலும் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் தங்களுக்கு தேவையான நாப்கின் ஒரு ரூபாய் நாணயம் செலுத்தினால் பெற்றுக்கொள்ளும் வகையில் நாப்கின் இயந்திரமும் திறந்து வைக்கப்பட்டது. இந்த மையத்தினை ஊர் பொதுமக்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் வார்டு உறுப்பினர்கள், அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆனா ஒரு புக்கு புக்கு ஒரு புக்குன்றது ஒரு புத்தகம் கிடையாது, அது காகிதம் கிடையாது, அது ஒரு அறிவு. அறிவு போனோம்னா யாருக்கு கொடுக்க முடியும்? இங்க எடுத்து வச்சுட்டு போயிட்டா யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த ஆரஞ்சு பழத்தை வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. அது மாதிரி நம்ம வீட்டுல நமக்கு எண்ணத்துல எதெல்லாம் மீதி ஆகுதோ, மிகுந்து நிக்குதோ அந்த பொருட்களை, உணவுப் பொருட்களை எடுத்து வந்து அந்த உணவு குடியில வச்சிடலாம். அதுக்கான மக்களுக்கும் அது தேவைப்படுற மக்களுக்கான பிரிட்ஜாக தான் அந்த உணவு குடில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நாப்கின் மிஷின், நாப்கின் மிஷின் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். புத்தகத்தை விட, உணவை விட, ஆடையை விட முக்கியமானது அந்த நாப்கின் மிஷின் தான். ஏன்னா உணவை விட மிகப்பெரியது நோய். ஆல்டர் பண்ணி ஒரு ரூபாய் காயினுக்கு கொடுத்துருக்கோம். அந்த குடில் அது வந்து நாப்கின் குடில் அல்ல, உணர்வு சம்பந்தப்பட்ட குடில், அன்பு கலந்த உணர்வுக்கான குடில். அந்த குடில் வந்து இது என்ன நடக்குது சமூகத்துல அப்படின்னு பார்த்தா இங்க தேவைகள் நிறைய.
ஒரு எக்ஸஸ் விஷயத்த வந்து கொடுக்க மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஆஹ், ஒரு பிரிட்ஜ் இல்லையே அப்படின்னு. ஏன்னா எங்களுக்கு.
சரிடா நின்று எடு வான்னு நடந்துகிட்டே தூரம்.
வணக்கம், நான் சுதாகர், மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையுடைய ஃபவுண்டர். இன்னைக்கு இந்த கிராமத்துல வந்து ஒரு அன்பு குடில் என்ற ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு. ஆஹ் ரொம்ப நாள் ஆசைன்னு வச்சுங்களேன், எங்களோட மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையுடைய பெருநாள் கனவு இந்த அன்பு குடில். ஆஹ் இன்னைக்கு வந்து மக்களுடைய பேர் ஆதரவோட இன்னைக்கு வந்து துவங்கியிருக்கோம். இந்த அன்பு குடிலுடைய ஆஹ் முதல் அத்தியாயம் என்னன்னா, இங்க வந்து ஒரு புத்தக குடில் இருக்கு, உணவு குடில் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து உடை குடில் இருக்கு, அதுக்கப்புறம் நாப்கின்கான உரிய உணர்வுபூர்வமான குடில் இருக்கு. இங்க எல்லாமே அறிவும் இங்க கிடைக்கும், வயிற்றுக்கு பசி ஆற்றுறதுக்கான அந்த உணவும் கிடைக்கும், மீதமான எல்லா பொருட்களும் இங்க கிடைக்கும். அதே மாதிரி வந்து நோய் எதிர்ப்பு, நோயை வந்து ஆஹ் பரவாம இருக்கிறது நாப்கினும் வந்து இங்க வந்து மிஷின் ஒன்று வச்சிருக்கோம். ஒரு ரூபாய்க்கு ஒரு நாப்கின் பேக்கெட் வந்து இங்க கிடைக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு, இது ஒரு துவக்கம் தான். மருத்துவ அறக்கட்டளை இன்னைக்கு இந்த துவங்குற விஷயம். இது இன்னொரு ஒரு யூனிக்கா சொல்லணும்னா, இந்த நாளும் இருக்கிற தமிழகத்திலேயே முதல் குடில், முதல் அமைப்பு இந்த இடத்துல தான் இருக்கு. இந்த துவக்கத்துல பெரு ஆதரவு வந்து இங்க சுத்தி இருக்கிற அடுக்குமாடி குடியிருக்கக்கூடிய மக்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க. எங்க ட்ரஸ்டுடைய வாலண்டியர்ஸ்கள் வந்து மிக ஆதரவோட இதை துவங்கியிருக்கோம். இங்க நிறைய ஏழ்மை இருக்கு. இந்த கிராமம் வந்து சென்னைக்கு அருகாமையில் இருக்க அந்த கிராமம்ன்றதால இங்க ஒரு அடுக்குமாடி குடியிருப்புகள், உயர்நிலை குடியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது கீழே பாத்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் குடும்பங்கள் வந்து வறுமை நிலைக்கு தள்ளப்பட்ட, ஒரு ரியல் எஸ்டேட் பெருக்கத்துல ஒரு வறுமை நிலைக்கு தள்ளப்பட்ட வேலைவாய்ப்பு இழந்த ஒரு கூட்டம் இங்க இருக்கு. இவங்க ரெண்டு பேரையுமே வந்து சமநிலைப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கு, ஒரு விரோத உணர்வுகள் இருக்கு, தொடர்ந்து நடைபெற்றிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து சரி செய்யறதுக்கான ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இங்க நிறைய பேராண்ட வந்து தேவையற்ற பொருட்கள் நிறைய இருக்காங்க. அது உடையா இருக்கலாம், புத்தகமா இருக்கலாம், உணவா இருக்கலாம், எல்லாமே வந்து தேவையற்ற ஒரு கூட்டத்தாண்ட இருக்கு. தேவைப்படுற கூட்டம் மிகப்பெரிய கூட்டம் இருக்கு. அந்த ரெண்டு தேவைக்கு அதிகமா இருக்கிற விஷயத்த, வீணார ஒரு விஷயத்த தேவைப்படுற ஒரு மக்கள் கிட்ட எடுத்துன்னு வரதுக்காக தான் இன்னைக்கு அன்பு குடில் வந்து உருவாக்கி இருக்கோம். இது தொடர்ந்து வந்து செயல்படும். இது வந்து இவ்வளவு நாள் தான் செயல்படணும் ஒரு முற்றுப்புள்ளி இல்லை. காலம் தொட்டு எங்களுக்கும் பின்னாடி காலம் தொட்டு, ஏன்னா இந்த உலகம் தேவைகளுக்கான உலகமா இருக்கு, தேவைகளுக்கான உருவாக்கப்பட்ட உலகம். அப்ப தேவை இருக்கிற வரைக்கும் இந்த அன்பு குடில் தொடர்ந்து இயங்கிட்டே இருக்கும். இப்போ அறக்கட்டளையில வந்து ஸ்போர்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒரு ஒரு நிகழ்வு வந்து ஏற்படுத்தி நடத்திட்டு வந்திருக்கோம். இதை தொடர்ந்து அன்பு குடில் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இங்க வந்தவங்க எல்லாம் சஜஷன் கொடுத்தாங்க. மருத்துவம் வந்து கண்டிப்பா இன்னைக்கு நோய் எதிர்க்கிற ஒரு மருந்து மருத்துவ மருந்து வந்து விலை உயர்ந்த நிலையில இருக்கு. அந்த தொடர்பையும் அதையும் அந்த இருக்கிற வந்து இல்லாதவங்களுக்கு வந்து அந்த அந்த வாங்கி கொடுக்குற தொடர்பும் அடுத்த நிகழ்வா வந்து இருக்கு. இந்த அன்பு குடியிலேயே வந்து இந்த ஆடைகளை வந்து அந்த ரேக்கை மட்டும் வச்சுட்டு போகாம, இல்ல இந்த புத்தகம் மட்டும் வந்து இந்த ரேக்ல வச்சுட்டு போகாம, இந்த இங்க ஒரு லட்சம் புத்தகங்களை வச்சு ஒரு லைப்ரரி ஒரு ஆரம்பிக்க போறோம். அந்த லைப்ரரியுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா, இங்க சுத்தி அடுக்க சுத்தி வந்து கல்வி நிறுவனங்கள் இருக்குங்க, நிறைய இருக்கு கல்வி நிறுவனங்கள். அந்த நிறுவனங்கள் இருக்க படிக்கிற பிள்ளைங்களுடைய புத்தகங்கள் வந்து வீட்டுக்குள்ள வந்து சேகரிக்கப்பட்டு ஒரு எதுக்கும் பயன்படாத அறிவு ஒரு மூலை மூலையில முடுக்கல ஒரு அப்படி அந்த அறிவு கிடக்கு. அந்த புத்தகம் எல்லாம் புதுசா வந்து அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து சேரவங்களுக்கு ஒரு வருடத்துக்கு எடுத்து படிக்கலாம். காசு கொடுத்து வாங்காம நம்ம லைப்ரரியில வந்து அந்த புத்தகம் எடுத்து படிக்கிறதுக்கான முயற்சி தான் இந்த ஒரு லட்சம் புத்தகங்களை கலெக்ட் பண்ணி லைப்ரரி ஓப்பன் பண்றதுக்காக தான் அந்த புத்தக குடில் ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஆடை குடில் வந்து இங்க மிக விரைவில் ஒரு கடை திறக்க போறோம். அதாவது எப்படி ஒரு துணி கடையோ, ஒரு புது துணி கடை எப்படி இருக்குமோ, ஏசி எல்லாம் போட்டு எப்படி இருக்குமோ, ஒரு பில் பில்லோட, அதே மாதிரி பழைய இந்த துணிகளை வந்து ஒரு பெரிய கடை, ஒரு பதினஞ்சுக்கு இருபதுக்கான ஒரு கடையை ஓப்பன் பண்ணி அதுல வரவங்களுக்கு ஒரு ஆதார் கார்டுக்கு ஒரு மாதத்துக்கு மூணு ஆடையை எடுத்துக்கலாம். பில் போட்டு ஜீரோ பில் போட்டும் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த உணர்வு வரும், நான் இலவசமா வந்து எடுத்துன்னு போறேன்னு ஒரு அந்த கூச்ச உணர்வுகளை தவிர்க்கிறதுக்காக அந்த பில் போற ஒரு ஒரு சிஸ்டம் வரப்போகுது, ஜீரோ பில் சிஸ்டம் வரப்போகுது. அது தொடர்ந்து நாப்கின் மிஷின் வந்து தொடர்ந்து செயல்பாட்டுக்கு இருக்கும். இன்னைக்கு மக்களுடைய வறுமை நிலையில வந்து ஆஹ் ஒரு நாப்கின் வந்து ஒரு தினம் ஒரு ரெண்டு மூணு நாப்கின் பயன்படுத்துற அளவுக்கு இன்னைக்கு பொருளாதார இருக்கிறதுக்கு கீழ்நிலையில் உள்ள பெண்கள் நிறையவே இருக்காங்க. என் கிராமத்துல இருக்கிற மாதிரி கிராமத்தை சுத்தி இருக்கிறாங்க. அதை போக்குறதுக்காக ஒரு ரூபாய்க்கு அந்த நாப்கின் மிஷின் தொடர்ந்து செயல்பட்டு வரும். இந்த உணவுகளுடைய ஃப்ரிட்ஜ் வந்து எந்த இருபத்தி நாலு மணி நேரம் திறந்தே இருக்கும். யாரும் உணவு எடுத்து வந்து வைக்கலாம். காய்கறி, பழம், பிரெட், பிஸ்கட் எது வேணா வைக்கலாம். அதே மாதிரி யார் வேணா வந்து எடுத்துக்கலாம். நன்றி.